அரசினர் கூர்நோக்கு இல்லத்தில் சிறார்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்கும் வகையில் பாதை திட்டம். புரசைவாக்கத்தில் உள்ள அரசினர் கூர்நோக்கு இல்லத்தில் திட்டத்தை தொடங்கி வைத்தார் அமைச்சர் கீதா ஜீவன். சீர்திருத்த பள்ளிகளுக்கு சிறார்கள் மீண்டும் வராத வகையில் அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என்று அமைச்சர் கீதா ஜீவன் கூறினார். சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள அரசு கூர்நோக்கு இல்லத்தில் அரசினர் கூர்நோக்கு சிறார்களுக்கான பாதை திட்டத்தை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து விழா மேடையில் பேசிய சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், முதலமைச்சரின் அறிவுரைப்படி பாதை திட்டம் கில்லிசில் உள்ள அரசினர் கூர்நோக்கு இல்லத்தில் துவங்கப்படுகிறது. தனியார் தொண்டு நிறுவனத்தோடு இணைந்து 40 லட்சம் மதிப்பீட்டில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டம் மூலம் சின்ன சின்ன குற்ற செயல்களில் ஈடுபட்டு இங்குள்ள சிறார்களுக்கு மன உளவியல் ஆலோசனை வழங்குவது, நடத்தை மாற்றம், மது மற்றும் போதை பழக்கத்திற்கான சிகிச்சை அளித்தல், ஆக்கப்பூர்வமான எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ள தனித்திறன்களை வளர்த்தல் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்படும். இங்குள்ள விசாரணையில் உள்ள சிறார்களுக்கு தீர்ப்புகள் வழங்கப்பட்ட பின்பு அவர்கள் வீட்டுக்கு சென்றாலும் அவர்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்யப்படும். இந்த திட்டம் தொடர்ந்து மற்ற இல்லங்களுக்கும் விரிவாக்கம் செய்யப்பட இருக்கிறது என்றார். மேலும் பேசிய அமைச்சர், இங்குள்ள சிறார்கள் ஓவியம், நடனம், புகைப்படம் எடுப்பது, சமையல், தையல் என சிறார்கள் எதை விரும்புகிறார்களோ அதற்கான பயிற்சிகள் வழங்கப்படுவதாகவும், உங்களால் எதையெல்லாம் கற்றுக்கொள்ள முடியுமோ அந்த கலைகளையெல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள், அரசு தேர்வு எழுதுவதற்கும் சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படுகிறது என்று குறிப்பிட்டு பேசிய அவர், இப்படி பல்வேறு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு நீங்கள் மீண்டும் சீர்திருத்த பள்ளிக்கு வரக்கூடாது என்பதில் அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அனைத்து குழந்தைகள் இல்லமும் முறையாக துறையின் கீழ் பதிவு செய்யப்பட்டு இயங்கி வருகிறது. தமிழகத்தில் 827 குழந்தை இல்லங்கள் செயல்பட்டு வருகிறது என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், இந்த துறையின் கீழ் போக்சோ சட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நிதி உதவி வழங்கும் வகையிலும் முறைப்படுத்தியுள்ளோம். அந்த வகையில் 4621 குழந்தைகளுக்கு 70 கோடி ரூபாய் நிவாரண நிதியாக வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.
தாமதம் ஆகிறது. அதுக்கும் நம்ம எளிதாக போர்ட்டல் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறோம். www.pocsoportal.in tn.gov.in ready பண்ணியிருக்கோம். அப்போ இந்த தீர்ப்பை இதில் போட்டு ஜட்ஜு அந்த ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கவுமே போட்டாங்கன்னா உடனடியாக நம்முடைய துறையிலிருந்து அந்த குழந்தைகளுக்கு நிவாரணத் தொகை வழங்குவதற்கும், அதாவது காலதாமதமின்றி உடனடியாக அந்த நிவாரணத் தொகை வழங்குவதற்கும் இந்த துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. அதுபோல் பல்வேறு இல்லங்கள், கூர்நோக்கு இல்லங்கள், சிறப்பு இல்லங்கள், பாதுகாப்பு இல்லங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுல விரைவில் கட்டி முடிக்கப்பட்டு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட உள்ளது. அவர்களுக்கு தேவையான அந்த புதுப்பித்தல், கட்டடங்கள் புதுப்பித்தல், இல்லை அவங்க காவல் அந்த கண்காணிப்பாளருக்கான அறை கட்டி கொடுக்கிறது, அந்த மாதிரி வசதிகளும் கிட்டத்தட்ட எல்லா தமிழகம் எங்கும் உள்ள எல்லா இல்லங்களுக்கும் முதலமைச்சர் நிதி ஒதுக்கீடு செய்து இந்த ஆண்டு அந்த பணிகள் எல்லாம் பொதுப்பணித்துறையின் மூலம் இந்த துறைக்காக செய்து தரப்பட உள்ளது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜூனியர் ஜஸ்டிஸ் போர்டுன்னு சொல்லுவோம், இல்லை இளைஞர் குழுமம், சிறாருக்கான அந்த இளைஞர் நீதி குழுமமும் குழந்தைகள் நலக்குழுவும் அதெல்லாம் வந்து தேர்ந்தெடுப்பதற்கும் ஒரு ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையிலே ஒரு 6 பேர் கொண்ட குழுவையும் இந்த அரசு நியமித்திருக்கிறாங்க. அவர்கள் அந்த அதில் தேர்வு செஞ்சு அளிக்கிறவங்கள இன்னைக்கு வந்து நம்ம ஜேஜேபியில் உறுப்பினர்களாகவும் அதுபோல் சிடபிள்யூசியில் உறுப்பினர்களாகவும் தலைவர்களாகவும் அரசு நியமனம் செய்து வருகிறது என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இவ்வாறு இந்த துறை நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்றதிலிருந்து குறிப்பாக இதில் வர்ற குழந்தைகள் தொடர் குற்ற செயலில் ஈடுபடக்கூடாது, குற்ற செயலில் ஈடுபட்டதாக கருதக்கூடாதுன்ற நிலையை உருவாக்கிட வேண்டும் என்ற முறையில் அவர்களுக்கு அத்துணை பயிற்சிகள், உளவியல் ரீதியான பயிற்சிகள், அதுபோல் பார்த்தீங்கன்னா அவங்க பெற்றோர்களோடு தொடர்ச்சியாக அவர்கள் ஒரு அந்த அவங்க பேசணும் வைக்கணுன்றதுக்காக கூட இப்போ நம்ம ஒலி ஒளி வசதியோடு எல்லா இந்த சிறப்பு இல்லங்கள்லையும் பிளேஸ் ஆஃப் சேஃப்டிலையும் பாதுகாப்பு இல்லங்களையும் நம்ம ஏற்பாடு பண்ணி வர்றோம். ஏன்னா பெற்றோர்கள் நேரடியாகவே வீடியோ கால் மூலம் தம் பிள்ளைங்கள்கிட்ட பேசிக்கிடலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பெற்றோர்களுடைய பங்கு இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமானது என்பதனால அந்த ஒரு ஆடியோ வீடியோ பூத்தும் அமைப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். அதற்கான முதலமைச்சர் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார்கள் என்பதை கூறிக்கொண்டு இவ்வாறு தொடர்ச்சியாக இந்த துறையின் மூலம் குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாத வண்ணம், அவருடைய வாழ்க்கை பாதிக்கப்படாத வண்ணம் இந்த அரசு அத்துணை நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது என்பதை கூறிக்கொண்டு இந்த பிரிசம் தொண்டு நிறுவனத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் எங்களுடைய எதிர்பார்ப்பை மிஞ்சக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பணி இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.